அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய புதன்கிழமை இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்தோட முதல் அமாவாசை, தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில நாம் அவசியம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் என்ன, பணத்தை ஈர்க்க நாம் செய்யக்கூடிய சில தாந்திரிக விஷயங்கள் என்ன அப்படிங்கிற பல பதிவுகள் தொடர்ந்து நம்முடைய சேனல்ல வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ யாருமே மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் வந்ததும் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. அல்லது உங்களுடைய ஃப்ரீ டைமில் பார்க்கறதுக்கு ஆன ஒரு வழியை நீங்கள் செஞ்சு வச்சிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட சிறப்பான தினம் வருடத்திலேயே ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ மட்டும்தான் வரும். அந்த நாளில் அந்த விஷயங்களை செய்யும் போது தான் நமக்கு முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் இந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிறது ஒரு வருடத்திலேயே மிக மிக முக்கியமான அமாவாசை. ஒருத்தவங்களுக்கு நம்முடைய முன்னோர் சா சாபம் எதுவும் இல்லாமல் அவங்களுடைய அருளாசி இருந்தால் மட்டுமே அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவங்களுக்கு நல்லதாகவே முடியும். அப்படி இல்லை அப்படின்னா எல்லாத்துலேயும் தடை, சுப நிகழ்ச்சிகள் தடை, வேலை கிடைக்கிறதுல தடை, உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளார நிறைய சிக்கல்கள், இவை எல்லாம் முன்னோர் சாபத்தினால் நமக்கு உருவாகும். இப்படிப்பட்ட சாபங்கள் நமக்கு நிவர்த்தியாவதற்கு வருடத்துல அட்லீஸ்ட் இந்த மூன்று அமாவாசைகள்ல மட்டும் நாம் நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடை தவறாம செய்யணுங்க. எளிய விஷயங்கள் செஞ்சாலே போதுமானது. நிறைய பேருக்கு யாரு வந்து தர்ப்பணம் தரணும் தரக்கூடாது அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் இருக்குது. பெண்கள், நீங்க இன்னொரு வீட்டுக்கு திருமணம் ஆயிட்டு போயிட்டீங்க, உங்களுக்கு கணவர் இருக்கிறாரு, ஆனா உங்களுக்கு அப்பா அம்மா இல்லை அப்படின்னாலும் நீங்க வந்து தர்ப்பணம் எக்காரணத்தை கொண்டும் தரக்கூடாது. நீங்க வந்து படையல் பண்ணலாம், உங்க அப்பா அம்மாவுக்கு பிடித்த சாப்பாடெல்லாம் சமைச்சு அவங்களுக்காக நீங்க படைக்கலாமே தவிர எள்ளும் தண்ணீரும் நீங்க எக்காரணத்தை கொண்டும் இறைக்க கூடாது. யார் வந்து அதை மாதிரி பெண்கள் எப்ப வந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் தரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவர் தவற விட்டவர்கள் மட்டும்தான், அந்த விதவையா இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் தர்ப்பணம் தரணும். மற்ற பெண்கள் வந்து தர்ப்பணம் தருவது அப்படிங்கிறது தவறாக கருதப்படுது. அதுவும் கணவர் இருக்கும் பொழுது அந்த பெண்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் எள்ளும் தண்ணீரும் இறைக்கவே கூடாது. இந்த அமாவாசை திதியானது எப்பொழுது ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தொம்போதாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்குதுங்க. இதில் தர்ப்பணம் தரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியன் அந்த உச்சியில் இருக்குது இல்லைங்களா, அந்த பன்னிரெண்டு மணி, அதற்கு முன்பாகவே நம்ம வந்து தர்ப்பணம் கொடுத்துடணும். ஏறு முகத்தில், சூரியன் ஏறு முகத்தில் இருக்கும்போது தான் தர்ப்பணம் தரணுமே தவிர அவர் இறங்கு முகத்தில் இருக்கும்போது தரக்கூடாது. அதனால நீங்கள் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளார நீங்கள் தர்ப்பணம் தரலாம். ஏன்னா அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏழரை ஒம்பது அப்படிங்கிறது யமகண்டம், அதுக்கப்புறம் பன்னெண்டு ஒன்றரை அப்படிங்கிறது ராகு காலம் இருக்குது. அதனால நீங்கள் வந்து காலையில் அந்த யமகண்டத்திற்கு முன்பு ஆறு டு ஏழு பண்ணலாம், அல்லது ஒன்பது மணிக்கு மேலே ஒன்பதுலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளார நீங்கள் தர்ப்பணம் அப்படிங்கிறது தரலாம். அல்லது படையல் போடுறதுனாலும் நம்ம போடலாம். இந்த சிறப்பான நாளில் நாம் நம் பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த அமாவாசைக்கு மௌனி அமாவாசை அப்படிங்கிற மற்றொரு பெயரும் உண்டு. ஏன்னா அன்றைய தினம் வந்து நாம் அனைவரும் இது வந்து இந்த ஆண்டின் முதல் அமாவாசை அப்படிங்கிறதால மௌனத்தை கடைபிடித்து அமைதியை கடைபிடித்து தியானம் அப்படிங்கிறத அன்றைய தினம் செய்யணும் அப்படிங்கிறதால மௌனி அமாவாசை அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. அது மட்டும் இல்லாம அன்றைய தினம் புதன்கிழமை திருவோண நட்சத்திரம், பெருமாளுக்கே உரிய திருவோணம் நட்சத்திரம். அதனால மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் கருதப்படுது. இத்தகைய சிறப்பான நாள்ல நாம் என்ன மூன்று பொருளை நம்முடைய பூஜை அறையில் புதிதாக வாங்கி வைக்கணும்? ஏற்கனவே அந்த பொருள்கள் உங்க வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் சாஸ்திரத்துக்காவது ஒரு ஐம்பது கிராமாவது நீங்க அந்த பொருள்களை வாங்கி உங்க பூஜை அறையில வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்ப வாங்க என்ன பொருள்ங்கிறத பார்த்துடலாம். நாம வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்களை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கங்க. இந்த மூன்று பொருட்களுமே உங்களுக்கு சாதாரணமான பொருட்கள் மாதிரி தான் தோணும். ஆனா இந்த மூன்று பொருட்களை நீங்க வந்து அன்னை அன்றைய தினம் நீங்க வாங்கி வச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய குடும்பம் பல வகையிலும் முன்னேற்றம் அடையும். முதல்ல நீங்க வாங்கி வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் பச்சரிசி. ஏன்னா அரிசி அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரியது. இந்த அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்கள் எதை வச்சு நம்ம கணக்கு பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரனோட வளர் வளர்ச்சியையும் அது மறைவையும் வச்சுதான் நம்ம கணக்கு பண்றோம். அதனால அரிசி வந்து அவசியம் நீங்க வந்து ஒரு நூறு கிராம் அரிசியாவது உங்களுடைய பூஜை அறையில அன்னைக்கு புதுசா வாங்கி வைங்க. ஜஸ்ட் நீங்க இதை மாதிரி பாத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க அதுல கூட வைக்கலாம், அல்லது எவர் சில்வர்னா கூட பரவாயில்ல. ஏன்னா ஒரு நாள் அது அன்னைக்கு பூஜை ரூம்ல இருக்கணும். ஸோ அவசியம் இந்த அரிசி வாங்கி வைங்க. அடுத்ததாக நீங்க வாங்க வேண்டியது பச்சை பயிறு. ஏன்னா அன்னைக்கு புதன்கிழமையில வருது. புதன் பகவானுக்கு உரிய இந்த பச்சை பயிரை நம்ம வாங்கி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இதை வந்து நம்ம பூஜை அறையில வச்சுட்டு நம்ம சுண்டல் செய்து சாப்பிடலாம், அல்லது இதுல தீபம் கூட நம்ம போடலாம்.
பிள்ளைகள் நன்றாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தீபம் இதில் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. அதனால் இந்த தீபத்தை அவசியம் நீங்கள் மாலை நேரத்தில் ஏற்றலாம். அடுத்ததாக மூன்றாவது பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் திருவோணம். புதன்கிழமை, சனிக்கிழமை மாதிரியே புதன்கிழமையும் பெருமாளுக்கு உரிய ஒரு தினம். அதனால் அன்னைக்கு நீங்கள் ஏலக்காய் கொஞ்சம் வாங்கி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இந்த மூன்று பொருளும் நீங்கள் தவறாமல் உங்களுடைய பூஜை அறையில் வாங்கி அவசியம் வைங்கங்க. இதை வந்து நீங்கள் ஸ்வீட்டு, சக்கரை பொங்கல் அதெல்லாம் செய்ய பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய தாந்திரிகங்களுக்கு நம்ம பச்சரிசி பயன்படுத்துகிறோம், அதற்கும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இதை எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு பயன்படுத்தாமல் விட்டுடாதீங்க, பயன்படுத்துங்க. மறுநாள் இதில் கொஞ்சம் எடுத்து பறவைகளுக்கும் உணவாக நீங்கள் தாராளமாக வைக்கலாங்க. இப்போ அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான தானங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போங்க. ஏன்னா அமாவாசை என்று நம்ம தானம் செய்வது அப்படிங்கிறது முன்னோரோட சாபத்தை முற்றிலுமாக்க நீக்கும், சரிங்களா? அது வந்து முக்கியமாக யாருக்கு தானம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தணர்களுக்கு, அதாவது ஐயர்களுக்கு நம்ம தானம் செய்யணும். அதுவும் எந்த மாதிரி அந்தணர்களுக்கு நம்ம தானம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோரோட தர்ப்பணங்கள்லாம் செஞ்சு வைக்கிறாங்கல்ல, இந்த குளக்கரையில் ஆற்றங்கரையெல்லாம் நிறைய பேர் அமர்ந்திருப்பாங்க. நம்ம அவங்களோட உதவியால் தான் முன்னோர்களுக்கு நம்ம வந்து தர்ப்பணம்லாம் கொடுப்போம். அந்த அந்தணர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டியது வெள்ளை நிற வஸ்திரம். அவசியம் அந்த வெள்ளை நிற வஸ்திரத்தை கொடுக்கணுமா. உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் வந்து காட்டன்லேயோ அல்லது பட்டுலேயோ சில்க் காட்டன்லேயோ ஏதாவது வெள்ளை நிற வேஷ்டி துண்டு எடுத்து தரணும். அதே போல் பச்சரிசி நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி பச்சை காய்கறிகளை நீங்கள் அவர்களுக்கு தானமாக தருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் அந்த அந்தணர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்தால்தான் முன்னோர்களுக்கு நம்ம தானம் செய்தனோ செய்ததோட பயன் சென்றடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் அதை மாதிரி பார்த்து அவர்களுக்கு அந்த தானத்தை கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானோட அருளை பெறுவதற்கு அந்த அமாவாசை தினத்தில் நாம் செய்ய வேண்டிய தானங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊனமுற்றவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுப்பது. அது மட்டும் இல்லாமல் பசியால் வாடுறவங்களுக்கு அன்னதானம் செய்வது, குளிரால் வாடுபவர்களுக்கு போர்வை, அதுக்கப்புறம் குடை, காலணி இதையெல்லாம் நம்ம வாங்கி தருவது அப்படிங்கிறது நல்லதுன்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு மாடுகளுக்கு, பசுமாடுகளுக்கு உங்களால் முடிந்த வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ அல்லது பச்சரிசி வெல்லம் சேர்ந்த கலவையோ எது வேணாலும் நீங்கள் மாடுகளுக்கு அன்னைக்கு தரலாம். புண்ணாக்கு, தவிடு புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க, அதை கூட, அல்லது வைக்கோல், இதெல்லாம் மாடு இருக்கிற இடத்துல போயிட்டு நீங்கள் பொருளாக வாங்கி தரணும்னு அவசியம் கிடையாது. அதை பராமரிப்பவர்களிடம் அதற்கான செலவு தொகையை நீங்கள் பணமாக கூட கொடுக்கலாம். அதே போல் பறவைகளுக்கு, காகத்திற்கு உணவு அன்றைய தினம் அவசியம் வைக்கணும். அதுவும் உணவு வைப்பதில் நம்ம வந்து வெறுமனே அந்த தரையில் வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பொருள் வச்சு, வாழை இலையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் தட்டு ஏதாவது வச்சு அந்த இடத்துல தண்ணீர் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தட்டையோ வாழை இலையோ வைத்து சாதம் வைத்து புதிதாக வடித்த சாதத்தில் முதல் வாய் அந்த காகத்திற்கு நம்ம தரணும். அதுவும் தயிர், கருப்பு எள் கலந்து தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.